ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான நாளில் ஆண்டவருடைய பிரசன்னத்திலே உங்கள் எல்லோரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஆண்டவருடைய இரக்கம் நிறைந்த ஒரு நாளில் நாம் ஆண்டவரோடு பயணிக்க முயற்சி செய்கிறோம். ஆண்டவருடைய வார்த்தை என்கிற அந்த வல்லமை இந்த நாளில் நம்மை கரம் பிடித்து அழைத்து செல்கிறது. வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொன்னாலே நம்மளுடைய கத்தோலிக்க கிறிஸ்தவர்களுக்கு ஒரு சிறப்பான நாள். ஒரு பாரம்பரியமாக நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு அறிவுரையின்படி அது ஒரு இரக்கத்தின் நாள், கடவுளின் நாள். ஆகவே ஆலயத்திற்கு வருகிறவர்களுடைய எண்ணிக்கை கூட அன்றைக்கி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட இருக்கும். வர முடியாதவர்கள் கூட அந்த நாளில் பல நல்ல விஷயத்தை செய்ய முயற்சிப்பார்கள், ஜெபிக்க முயற்சிப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே இந்த இறை வார்த்தையோடு பயணிக்கிற ஒரு பயணம் என்பது இன்னும் சிறப்பான ஒரு ஆசீர்வாதமாக உங்களுக்கு இருக்கும் என்பதை நாம் இந்த இடத்துல உறுதியாய் உணர்த்த விரும்புகிறோம். ஆகவே தான் இந்த வெள்ளிக்கிழமைகளில் நீங்கள் இந்த சிறப்பான நற்செய்தியை உணர்ந்து கடவுள் எதை நம்மிடத்திலே செயல்பட நம்மை அழைக்கிறார் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த சிறப்பான ஒரு நாளில் கடவுள் கொடுக்கிற அந்த அடையாளத்தை நற்செய்தியினுடைய அடையாளத்திலிருந்து நாம் கண்டுகொள்ள முயற்சி செய்கிறோம். நற்செய்தியில் நம்ம பார்க்கிற பொழுது இயேசு ஒரு ஊரில் இருந்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறார். ஓர் ஊர் என்று தான் எழுதப்பட்டிருக்கிறது, எங்கேன்னு போடலை. உடம்பெல்லாம் தொழுநோயாலே வேதனைப்பட்டு பாதிக்கப்பட்டு கிடக்கிற ஒரு மனுஷன், தனிமைப்படுத்தப்பட்ட தொழுநோயாளுடைய நிலையெல்லாம் நமக்கு தெரியும். அவர்கள் தங்களை தனிமைப்படுத்தி கொள்ள வேண்டும். அவர்கள் உறவோடு வீட்டாரோடு ஒட்டி வாழ முடியாது. அப்படிப்பட்ட ஒரு தனிமைப்படுத்தப்பட்ட ஒரு வேதனைக்குரிய நிலையில் இருக்கிற ஒரு மனிதன் அவர் தனியாக வரார். அப்படின்னா என்ன, அவர் யாரோடையும் சேரலை. அந்த தொழுநோய் பிடித்தவர் மற்ற கம்பெனி இல்லாமல், மற்ற உறவுகள், மற்ற தொழுநோயாளர்களுடைய அந்த ஒரு தொடர்பு கூட இல்லாதபடி தனித்து விடப்பட்ட ஒரு மனுஷனாக இருக்கிறார். காரணம் என்னவென்று நமக்கு தெரியாது போனாலும் அவருடைய நிலை இப்படி தான் இருக்கிறார். இந்த நிலைமையிலே தான் அவர் ஓடி வந்து என்ன செய்கிறார்? ஆண்டவருடைய பாதத்தில் விழுந்து, அவர் காலில் விழுந்து என்ன கேட்கிறாரு? நீர் விரும்பினால் எனது நோயை நீக்க உம்மால் முடியும் என்று சொல்லி இந்த அழுத்தமான வரிகளை சொல் சொல்லுகிறார். நீ விரும்பினால் மாலை என்னுடைய நோயை நீக்க முடியும் என்று சொல்லி மன்றாடுகிற போது இயேசு சும்மா இல்லை பாருங்க, தொடக்கூடாதுன்னு சொல்லப்பட்டவரை கையை நீட்டி அவரை தொட்டு நான் விரும்புகிறேன் உமது நோய் நீங்குக அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு சுகத்தை கொடுப்பதை பார்க்கிறோம். நோய் அவரை விட்டு நீங்கிற்று. இயேசு அவரிடம் இதை யாருக்கும் சொல்ல வேண்டாம் அப்படிங்கிற ஒரு கட்டளையோடு அவரை அனுப்புகிறாரு. ஆனால் என்ன நடந்தது அப்படின்னா, அவர் சென்ற உடனே இயேசுவை பற்றிய செய்தி இன்னும் மிகுதியாக பரவிற்று என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்படின்னா இந்த மனிதனால் சொல்லாமல் இருக்க முடியாது. ஒருவேளை அவர் ஒரு சொல்லாமல் அந்த விஷயத்தை மறைக்க நினைத்தா கூட அவருடைய உறவுகள், அவருடைய உற்றார் நண்பர்கள் இவர் நலம் பெற்று வந்திருப்பதை கண்டு யார் இப்படி உனக்கு உதவி செய்தது, எப்படி நடந்தது என்று கேட்டிருப்பார்கள். அப்போ இவரால் சொல்ல முடியாத ஒரு நிலை இருந்தாலும் ஆனால் சொல்ல சொல்ல மறு மறுத்திருக்க மாட்டார். கண்டிப்பாக இயேசு தான் இதை செய்தார் என்று சொல்லியிருக்க வேண்டும். அப்படியாக இயேசுவினுடைய அந்த நன்மைத்தனமும் அவருடைய இரக்கமும் அவருடைய நல்ல உள்ளமும் அந்த மக்கள் மத்தியிலே பரவியது என்று எழுதப்பட் எழுதப்பட்டிருக்கிறார். இந்த செய்தியை நம்ம உள்ளத்திலே வைத்து முதல் வாசகத்துக்கு போகிறோம். இந்த இரக்கத்தினுடைய செயலைத்தான் கடவுள் நம்மிடத்திலும் செயல்படுத்த அழைக்கிறார். அதாவது நாம் பெற்றுக்கொண்டவைகளை நாமே பெற்றுக்கொண்டது போல, நாம் ஏதோ நாமே எல்லாவற்றையும் உரிமையாக்கினவர்களைப் போல பல வேளைகளில் பேசுவதும் சிந்திப்பதும் ஒரு பெரிய தவறான செயலாக கடவுள் முன் பார்க்கப்படுகிறது. கடவுள்தான் எனக்கு இதை செய்கிறார் என்கிற அந்த உண்மையை நாம் எங்கெல்லாம் அறிக்கை செய்ய வேண்டுமோ அங்கெல்லாம் அறிக்கை செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே தான் இந்த முதல் வாசகம் சொல்லுகிற அந்த செய்தியை பாருங்க. இயேசு இறைமகன் என்று நம்புவோரை தவிர உலகை வெல்வோர் யார்? இப்போ இயேசு ஆண்டவர் தான் இறைமகன் என்று நீங்கள் நம்பினா போதும், அதுதான் உலகை வெல்வதற்கான ஒரு அடிப்படை மந்திரம். இன்னைக்கு எத்தனையோ விஷயத்தை எத்தனையோ பேர் நம்பிக்கொண்டு இருக்கிறாங்க. அவர்கள் சொல்லுகிறார்கள் இதுதான் உண்மை, இதுதான் உண்மை என்று. பல்வேறு விதமான கொள்கைகள் இப்பொழுது இந்த காலகட்டத்தில் வெளிவந்து கொண்டிருக்கிறது, சித்தாந்தங்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் சொல்வதெல்லாம் இவர்தான் இதை செய்கிறார், இவர்தான் விடுவிக்கிறார் என்று அவர் யா மனிதர்களை அடையாளப்படுத்துகிறாங்க. ஆனால் இப்பொழுது நம்முடைய நம்பிக்கை எங்கே இருக்க வேண்டும்? இயேசுவே இறைமகன் என்கிற அந்த ஒரு நம்பிக்கையில், இயேசு இறைமகன் என்ற அந்த நம்பிக்கையிலே நாம் நிலைத்திருக்கிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். அந்த நம்பிக்கையினுடைய ஆழத்தை நம்ம பார்க்கிற பொழுது இயேசு கிறிஸ்து எப்படி வந்தார் என்று இன்றைய முதல் வாசகம், அதாவது திருத்துதூர் யோவான் எழுதிய முதல் திருமுகம் ஐந்தாவது அதிகாரம் ஐந்திலிருந்து வரக்கூடிய அந்த இறைவசனங்கள் நமக்கு அடையாளப்படுத்துகிறது. ஏன் நீ இயேசுவை நம்ப வேண்டும்? இந்த நம்பிக்கை, இந்த மனுஷன் தொழுநோயாளர் அவர் பெற்றுக்கொண்ட அந்த விடுதலைக்காக, குணமாக்க குணமாக்கப்பட்ட அந்த விடுதலைக்காக அவர் பறைசாற்றுவதை பார்க்கிறோம். இப்போ நான் பறைசாற்ற வேண்டும் அல்லது நீங்கள் பறைசாற்ற வேண்டும், நமக்கு தொழுநோய் போகல, நான் எதுக்கு பறைசாற்ற வேண்டும் என்று பலர் கேள்வி கேட்கலாம். இப்போ நான் இயேசுவை எதற்கு பறைசாற்ற வேண்டும் என்றால், இயேசுவினுடைய அந்த அடையாளத்தை உணர்ந்து கொள்கிற பிள்ளைகள் பறைசாற்றுவார்கள். அப்போ இயேசு எப்படிப்பட்டவராக இருக்கிறார் என்று யோவான் அவருடைய திரு திருமுகத்திலே நமக்கு குறிப்பிடுகிறார். இயேசு கிறிஸ்து நீராலும் இரத்தத்தினாலும் வந்தவர் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அவர் நீரால் மட்டுமல்ல, நீராலும் இரத்தத்தினாலும் வந்தவர் என்று தூய ஆவியார் பர பகருகிறார், சான்று பகருகிறார் என்று எழுதப்பட்டிருக்கிறார். அப்போது அந்த அடையாளத்தை இந்த இடத்துல நம்ம வந்து முழுமையாக உணர்ந்து கொள்கிறோம். மூன்று காரியம் இந்த அடையாளத்திலே நமக்கு காட்டப்படுகிறது. அந்த வரிகள் சொல்லுகிறது பாருங்க, இம்மூன்றும் ஒரே நோக்கம் கொண்டவை. எது மூன்றும்? தூய ஆவியாரும் நீரும் இரத்தமும் ஒரே நோக்கம் கொண்டவையாக இருக்கிறார். இப்போ நம்மோடு கூட தூய ஆவி செயலாற்றுகிறார். நீராலே நம்ம தூய்மைப்படுத்தப்பட்டிருக்கிறோம், திருமுழுக்கு பெற்றிருக்கிறோம். அந்த திருமுழுக்கு எதற்கு நம்மை அழைத்து செல்கிறது? இரத்தத்திலே சாட்சியம் பகர, இரத்த சாட்சிகளாக நம்ம மாற நமக்கு அது ஒரு அழைப்பை விடுத்து கொண்டிருக்கிறது. அப்போ இரத்த சாட்சியம் என்பது என்ன? நீங்கள் செய்யக்கூடிய எல்லா நல்ல காரியங்களும், நீங்கள் உங்களுடைய நேரத்தை இழந்து, உங்களுடைய பொருளை இழந்து, உங்களுடைய வார்த்தையை இழந்து, நீங்கள் உங்களுடைய இரத்தத்தை நம் நேரடியாக சிந்தாமல் இப்படிப்பட்ட நல்ல கிரியைகளை செய்து உங்கள் இரத்தத்தை சிந்துகிற பொழுது நீங்களும் இயேசுவுக்கு இரத்த சாட்சிகளாக மாறியிருக்கிறீர்கள். இப்படிப்பட்ட இந்த மூன்றுமே ஒரே நோக்கம் கொண்டவையாக இருக்கிறது. அதாவது தூய ஆவியார், நீர், இரத்தம் என்கிற இந்த அடையாளத்தை இந்த வரிகள் நமக்கு உணர்த்துகிறது. தூய ஆவியாரும் நீரும் இரத்தமும் இம்மூன்றும் ஒரே நோக்கம் கொண்டவை. மனிதர் தரும் சான்றை நாம் ஏற்றுக்கொள்கிறோமே, கடவுள் தரும் சான்று அதைவிட மேலானது அன்றோ? இன்றைக்கு சில பேர் கேட்குறாங்க, எதற்கு இந்த திருமுழுக்கு நம்ம எடுக்கணுமா? நிறைய பேர் இயேசுவை நம்புகிறவர்கள் எங்கள் ஆலயத்திற்கு வருகிறார்கள். பல விதமான இந்த ஜெப கூட்டங்களுக்கெல்லாம் போகிறவங்களை நாம் பார்த்துருக்குறோம். அருங்குடையில் நான் இருக்கிற பொழுது ஒரு சிலர் வருவார்கள், எனக்கு இயேசு ரொம்ப பிடிக்கும், என் இயேசுவை நான் ரொம்ப நேசிக்கிறேன், நான் இயேசுவை வந்து அன்பு செய்கிறேன், ஆனால் திருமுழுக்கு நான் இன்னும் வாங்கவில்லை என்று சொல்வார்கள். திருமுழுக்கு வாங்காத நிலையிலே இயேசுவை அன்பு செய்கிறேன் என்று சொன்னால் அது ஒரு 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 வெளிப்புற நிலைதான். அது இன்னும் அந்த உட்புறத்திற்குள்ளே வராத ஒரு நிலை. ஏனென்றால் இயேசு கிறிஸ்துவை அன்பு செய்கிறவர்கள், அதான் இந்த அடையாளத்தை பார்க்கிறோம். மனிதர் தருகிற சான்றுகளை நம்ம ஏற்றுக்கொள்கிறோம், கடவுள் தரும் சான்று அதைவிட மேலானது அன்றோ? அப்போ கடவுள் தரக்கூடிய சான்றுகள் எது அப்படின்னா இந்த அடையாளங்கள், தூய ஆவியார், நீர், இரத்தம். இந்த நீராலே நமக்கு கொடுக்கப்படுகிற அந்த ஆவிக்குரிய திருமுழுக்கினுடைய அபிஷேகம், இது திருச்சபை அங்கீகரித்து வைத்திருக்கிற ஒரு நல்ல ஒரு அடையாளம். இந்த அடையாளத்தை ஏற்றுக்கொள்ள முடியாத நிலையில் இருப்பவர்கள் இந்த சான்று பகர்தலிலே சற்று அவர்கள் தொய் தொய்வடைந்து நிற்கிறார்கள். ஆகவே தான் இன்றைக்கு இந்த அடையாளங்கள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. கடவுள் தம் மகனுக்கு சான்று பகர்ந்துள்ளார். இப்போ இந்த சான்றை எடுத்துக்கொள்ளுங்க. எப்போ கடவுள் மகனுக்கு சான்று பகர்ந்தார்? அவர் தண்ணீரில் இறங்கி திருமுழுக்கு பெறுகிற பொழுது வானம் திறந்தது, வானத்திலிருந்து ஒரு குரல் கேட்டது, இவரே என் அன்பார்ந்த மகன், இவரில் நான் பூரிப்படைகிறேன் என்கிற அந்த சான்று பகர்தல் அந்த இடத்திலே உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அப்போ எப்பொழுதெல்லாம் ஒரு திருமுழுக்கு நடந்தேறுகிறதோ அப்பொழுதெல்லாம் அந்த சான்று பகர்தல் என்பது தந்தையிடமிருந்து வருகிறது. அப்போ திருமுழுக்கினுடைய அடையாளமே தந்தை மகனும் தூய ஆவியாரும் இணைந்திருக்கிற ஒரு அற்புதமான திருவருட்சாதனம். அப்போ இந்த அருட்சாதனத்தை பெற முடியாத நிலையில் இருக்கிறவர்கள் இதை பெற முயற்சிக்க வேண்டும். ஆகவே தான் இந்த திருமுழுக்கினுடைய ஆற்றல் சான்று பகர்வதனுடைய அடையாளமாக இருப்பதை உணர்ந்து கொள்கிறோம். இதன் வழியாக செயலாற்றுகிறவர் தூய ஆவியானவர். இது தூய ஆவியானவரும் இந்த திருமுழுக்கினுடைய அந்த நீரின் ஆற்றலும் நம்ம எதற்கு அழைத்து செல்கிறது?
இரத்த சாட்சிகளாக இருக்க, அதை நான் முன்னாடி சொன்னது போல நன்மைகளை செய்து, நம்ம இரத்தத்தை வந்து கையை கிழிச்சி இரத்தத்தை கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. போய் டெய்லி போய் நம்ம யாருக்காவது ரத்தம் தானம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அது முடியாதவர்கள் நிறைய பேர் இருக்கிறோம். முடிந்தவர்கள் கண்டிப்பாக செய்யலாம். ஆனால் இந்த இரத்தம் சிந்துதலினுடைய இரத்த சாட்சிகள் என்பது நாம் நன்மைகள் செய்வது, அடுத்தவர்களுக்காக நம்முடைய உடலை நம்ம என்ன செய்வது, இழந்து போவது, உடலினுடைய அந்த அடையாளங்களை, உடலினுடைய அந்த க நம்முடைய சுகத்தை இழந்து அடுத்தவர்களுக்காக தியாகத்தை ஏற்றுக்கொள்வது, அதனால் ஏற்படக்கூடிய உடல் வலிகளை தாங்குவது, நம்முடைய பொருளாதார நிலைகளை இழந்து நிற்பது, இது எல்லாமே இரத்த சாட்சிகளாக நம்ம நிற்பதற்கான அடையாளங்களாக இருக்கிறது. ஆகவே என் அன்பு பிள்ளைகளே, இந்த அடையாளங்களை நாம் முன்வைத்து பயணிக்க அழைக்கப்படுகிறோம். கடவுள் மீது நம்பிக்கை கொள்ளாதோர் அவரை பொய்யராக்குகின்றனர் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நாம் ஒரு கிறிஸ்தவர் என்கிற போர்வைக்குள்ளே உட்கார்ந்து கொண்டு இந்த பயணத்திலே போகலை அப்படின்னா, ஒரு சாட்சிய வாழ்க்கை வாழலை அப்படின்னா, நம்ம யாராக இருக்கிறோம் அப்படின்னா, கிறிஸ்தவர் என்ற ஒரு பெருமை அந்த இடத்துல நமக்கு கடவுளிடமிருந்து பெற முடியாது. கடவுள் மீது நம்பிக்கை கொள்ளாத ஒரு நிலையைத்தான் நம்ம அந்த இடத்துல பார்க்குறோம். அவரை நம்பிக்கை கொள்ளாதவராக இருக்கிற போது சாட்சியத்தில் நம் சாட்சியம் அவரிடத்திலிருந்து வருவதில்லை. அவர் என்ன செய்கிறார்? கடவுள் மீது நம்பிக்கை கொள்ளாதோர் அவரை பொய்யராக்குகின்றனர். ஏனெனில் தம் மகனை குறித்து அவர் அளித்த சான்றை அவர்கள் நம்பவில்லை. அதனால தான் இந்த திருமுழுக்கை என்ன ஏற்றுக்கொள்ள முடியாத நிலையில் இருக்கிற அநேகர் உண்டு. குழந்தைகள் பிறந்து பல மாதங்களாகியும் பெற்றோர்கள் அந்த குழந்தைகளுக்கு திருமுழுக்கு கொடுப்பதில்லை. சில வெளி தேசத்திலே இந்த திருமுழுக்கு கொடுக்க வேண்டும் என்கிற உணர்வற்ற ஒரு நிலையை நம்ம பார்க்கிறோம். பிள்ளை பிறந்துடுச்சு, பிள்ளையை கொஞ்சிறாங்க, பிள்ளைக்கு எல்லாம் செய்கிறாங்க. ஆனால் கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாக இருக்கிற சில பிள்ளைகள் கூட, சில குடும்பத்தினர் கூட அந்த திருமுழுக்கு கொடுக்க வேண்டும் என்கிற அந்த உணர்வற்ற ஒரு நிலையிலே இருக்கிற நிலையை பார்க்கிறோம், சூழலை பார்க்கிறோம். ஆகவே தான் இந்த ஒரு காரியத்தை நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த சான்று பகிர்தல் என்பது அடிப்படையானது. இந்த சான்று பகிர்தல் இல்லாமல் அடுத்த சான்று பகிர்தலுக்கு வழி இல்லை. ஆகவே தான் இயேசு சுவாமி தன்னுடைய பணி வாழ்வினுடைய துவக்கத்தில் இந்த திருமுழுக்கினுடைய சான்று பகிர்தலுக்குள்ளே கடந்து செல்கிறார். தந்தையினுடைய அந்த சான்றை அவர் அந்த இடத்துல பெற்றுக்கொண்டு அதுக்கு பிறகு தந்தை ஒவ்வொரு கட்டத்திலும் அவர் அவருக்காக சான்று பகிர்ந்ததாக எழுதப்படவில்லை. அதற்கு பிறகு இயேசு ஆண்டவர் சான்று பகர துவங்கிவிட்டார். அதான் இரத்த சான்று. அதான் சொல்றாரு, நான் பெற வேண்டிய ஒரு திருமுழுக்கு இருக்கிறது, கடைசியாக இரத்த திருமுழுக்கு என்று சொல்லி கல்வாரி மலையில அவர் முழுவதுமாக தன்னை இரத்தத்தினாலே திருமுழுக்காக்கி கொடுப்பதை நாம் அந்த இடத்துல பார்க்கிறோம். அதுதான் அந்த உச்சக்கட்ட நிறைவு என்று நம்மால் சொல்ல முடியும். என் அன்பு பிள்ளைகளே, இந்த காரியத்தை எல்லாம் உற்று பார்க்கிற பொழுது ஆண்டவருடைய வார்த்தை, இந்த வாழ்வு அவர் மகனிடம் இருக்கிறது, இதுவே அச்சான்று, இறைமகனை கொண்டிருப்போர் வாழ்வை கொண்டுள்ளனர். அப்போ வாழ்வு என்பது நம்ம நினைக்கிறது போல நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா தூங்குறது, கை நிறைய சம்பாதிக்கிறது, தன்னுடைய சம்பாத்தியத்தை எல்லாம் அப்படியே விரயமாக்குவது இதில் இல்லை. இந்த சான்று வாழ்க்கைக்குள்ளே தான் உங்களுக்கான வாழ்வு என்கிற அபிஷேகம் அடங்கி இருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அவரை கொண்டிராதோர் வாழ்வை கொண்டிரார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ இயேசுவினுடைய அடையாளங்கள், இயேசுவினுடைய அந்த சான்று பகரக்கூடிய நிலை நம்மிடத்தில் இல்லை என்றால் அவர்கள் வாழ்வை கொண்டிராத பிள்ளைகள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இறைமகனிடம் நம்பிக்கை கொண்டுள்ளோருக்கு நிலை வாழ்வு உண்டு என நீங்கள் அறிந்து கொள்ளுமாறு. நிறைய பேருக்கு புரியாத ஒரு விஷயம் இதுதான். நான் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் இந்த உலகத்தில், நான் மட்டும் ஏன் இவ்வளோதெல்லாம் செய்யணும், நான் மட்டும் செய்ய இப்படி இழந்து கொண்டே இருக்கிறேனே, நான் தான் நான் மட்டும்தான் கடவுளை ஏற்றுக்கொண்டு இருக்கிறேனா, ஏன் அவர்களுக்கு நீதி இல்லையா, நேர்மை இல்லையா என்று பல்வேறு பல சூழல்களில் புலம்பிக் கொண்டிருக்கிற மக்களை நம்ம பார்த்து கொண்டே இருக்கிறோம். அப்படிப்பட்டவர்களுக்கு தான் இந்த அருமையான செய்தி ஆண்டவர் கொடுக்கிறார். நீங்கள் பெற்றுக்கொண்ட அந்த சான்றின்படியாக நீங்கள் அடுத்த சான்று பகர்கிற நிலைக்கு உங்களை எடுத்து செல்லுகிற போது நீங்கள் நம்பிக்கை உடையவராக இருக்கிறீர்கள், நம்பிக்கை கொண்டவராக வாழ்கிறீர்கள். அப்படி நம்பிக்கை கொண்டவர்களுக்கு கிடைப்பது எது? வாழ்வு என்கிற ஒரு அதிசயம். இந்த வாழ்வு என்கிற அதிசயத்தை நீங்கள் கடந்து செல்கிற பொழுது உங்களுக்கு கிடைக்கிற ஒரு மிகப்பெரிய பாக்கியம் என்ன? இறைமகனிடம் நம்பிக்கை கொண்டுள்ளோருக்கு நிலை வாழ்வு உண்டு. நிலை வாழ்வு என்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், இறந்த பிறகு நமக்கு கிடைக்க போகிற முடிவில்லாத ஒரு வாழ்வு. பாடல் எல்லாம் நம்ம பாடுவாங்க, முடிவில்லாத வாழ்வை தேடி வருகிறேன் இறைவா, மண்டியிட்டு உம்மிடத்திலே கேட்கிறேன் அப்படின்ற வரிகள் எல்லாம் வரும். முடிவில்லாத வாழ்வை தேடி வருகிறேன். அப்போது இந்த இந்த நம்பிக்கையில தான் இந்த திருச்சபை நம்மை வழிநடத்தி கொண்டே இருக்கிறது. இந்த திருச்சபைக்குள்ளே இருக்கிற பிள்ளைகள் ஒரு ஃப்ரேம், அதாவது ஒரு ஃபார்மேட் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஃபார்மேட் படி நம்ம வாழ வேண்டும். இதுதான் நம்மளுடைய கத்தோலிக்க திருச்சபையினுடைய ஒரு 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 அழைப்பு. ஆகவே தான் இந்த சிறப்பான இந்த ஜூபிலி ஆண்டை பல இடத்துல நம்ம பாப்பரசர் துவங்கிட்டார். பல பல மறை மாவட்டங்கள் துவங்கி நம்ம அழைக்கப்பட்டிருக்கோம். அங்கே எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக அப்படிங்கிற அந்த தலைப்பை வச்சு தான் நம்ம எல்லாருமே பயணிக்கிறோம். இந்த எதிர்நோக்கினுடைய பயணிகள்னால் என்ன அர்த்தம் அப்படின்னா, கடவுள் என்ன சொல்லுகிறாரோ அது உண்மை, அதில் ம ம மறுக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை, அவர் சொன்னால் அது உண்மையாக தான் இருக்கும் அப்படிங்கிறத நம்பி அவர் சொல்லுபடி வாழுகிற பிள்ளைகளுடைய அந்த பயணம். அப்படி வாழுகிற பிள்ளைகள் தான் எதிர்நோக்கின் பயணிகள் என்று அழு அழைக்கப்படுகிறீர்கள். ஆகவே இந்த அருமையான சூழலிலே திருக்காட்சி பெருவிழாவினுடைய அந்த ஒரு பின்னணியில் இருந்து தான் நம்ம இதையெல்லாம் பேசி கொண்டிருக்கிறோம். அந்த திருக்காட்சி பெருவிழாவினுடைய நிறைவை நம்ம சந்தித்திருக்கிறோம். அந்த திருக்காட்சி பெருவிழாவில் என்ன நடந்தது என்று உங்களுக்கு தெரியும். மூன்று ஞானிகள் வெவ்வேறு திசையிலிருந்து வராங்க. அவர்கள் பார்த்தது என்னவோ ஒரு விண்மீனைத்தான். ஆனால் அவர்கள் நம்பினார்கள் அங்கே ஒரு பெரிய ஒரு அடையாளம் ஒன்று அவர்களுக்கு காத்திருக்கிறது என்று. அந்த அடையாளத்தை நம்பித்தான் அவர்கள் எதிர்நோக்கின் மக்களாக அவர்கள் பயணித்தார்கள். அதே போலத்தான் நாமும் பயணிக்கிற போது கண்டிப்பாக நாம் எந்த விண்மீனை பார்த்து பயணிக்கிறோம் அப்படின்னா இயேசு என்கிற விண்மீனை பார்த்து பயணிக்கிறோம். இயேசு என்கிற அந்த விண்மீன் நமக்கு கொடுத்திருக்கிற அடையாளமாக இருக்கிற இந்த திருச்சபை என்கிற இந்த ஒரு ஒரு கல தளத்துக்குள்ளே இருந்து நம்ம பயணிக்கிறோம். அப்படி என்றால் கண்டிப்பாக நாம் கைவிடப்பட போவதில்லை. கத்தோலிக்க திருச்சபை என்பது ஏதோ மனிதர்கள் உருவாக்கிய திருச்சபை அல்ல, இது கடவுள் உருவாக்கிய திருச்சபை. ஆகவே தான் இந்த திருச்சபைகளை அழிக்கிற நோக்கோடு பிசாசு செயல்படுகிறான். இங்கே என்ன இருக்கிறது, இங்கே உனக்கு அழிவுதான் மிஞ்சி இருக்கிறது என்று நம்மை திசை திருப்பக்கூடிய அந்த ஏரோது அரசன் எப்படி அந்த மூன்று ஞானிகளை திசை திருப்ப பார்த்தானோ அதே போல நம்மை திசை திருப்ப முயற்சிக்கிற எத்தனையோ காரணிகள் நம்மை குழப்பமடைய செய்கிறது. இதையெல்லாம் செஞ்சு நான் உருப்பிட்டுடுவியா, இதையெல்லாம் போய் ஒரு ஒரு வேலையா, உன்னிடத்துல இருக்கிறத எல்லாத்தையும் இழந்துட்டு நீ வெறுமையாய் நிற்க போறியா, இப்படிப்பட்ட கேள்விகளை கேட்டு கேட்டு பிசாசு நம்முடைய இதயத்துக்குள்ளே வைத்து நாம் அந்த எதிர்நோக்கின் பயணிகள் என்பதை என்கிற நிலையை விட்டு நம்மை பின்னுக்கு தள்ளி கடவுளுடைய அந்த நம்பிக்கையிலே நாம் நிலைத்திராதபடி பிசாசு வேலை செய்து கொண்டிருக்கிறான். ஆகவே தான் இன்றைக்கு நாம் எல்லோருமே அழைக்கப்பட்டிருக்கிற பிள்ளைகள், ஒன்று பேதுரு நான்கு பத்து நீங்கள் மறந்துடக்கூடாது. நீங்கள் கடவுளுடைய பல்வகை அருள்கொடைகளின் சீரிய பொறுப்பாளர்கள். பவுல பேதுரு அடிகளார் அழகாக சொல்றாரு ஒன்று பேதுரு நான்கு பத்துல, கடவுளுடைய பல்வகை அருட்கொடைகளின் சீரிய பொறுப்பாளர்கள். சும்மா அதை என்ஜாய்மெண்ட்டுக்காக கடவுள் உங்களுக்கு கொடுக்கல, கை நிறைய சம்பாத்தியம் கொடுத்துருக்காரு. எப்படி வருது? உங்கள்கிட்ட அறிவு நிறையா இருக்குது, அறிவுனால நீ கை நிறைய சம்பாதிக்கிற. அப்போ கடவுள் கொடுத்த கொடையினால தான் உனக்கு கையில் பணம், உனக்கு நல்ல பலன் இருக்கிறது. அதை அதை வைத்து உழைத்து தான் நீங்கள் என்ன செய்கிறீங்க, பொருளீட்டுறீங்க. கை நிறைய சம்பளம், நீங்கள் ஓடி உழைத்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான ஞானத்தை கடவுள் கொடுத்திருக்கிறாரு. இப்படி பல்வேறு நிலைகளில் உங்களுக்கு அதிசயமான ஒரு கிருபையை கடவுள் கொடுத்திருக்கிறாரு. நீங்கள் பல்வகை அருள் கொடைகளின் சீரிய பொறுப்பாளர்கள். எதற்கு கடவுள் ஒருத்தருக்கு பேசுகிற த வலிமையை கொடுத்திருக்கிறார்? ஒருத்தருக்கு கணிதத்திலே பெரிய வலிமை, ஒருத்தருக்கு அறிவியலில் பெரிய வலிமை, ஒருத்தருக்கு ஒரு தீர்க்க முடியாத பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஆற்றல். இப்படி தூய ஆவியானவருடைய அபிஷேக வரங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமாய் கொடுக்கப்பட்டிருக்கிறதுனுடைய அடையாளம் என்ன? நாம் எல்லோருமே பொறுப்பாளர்களாக இருக்க வேண்டும் என்று கடவுள் விரும்புகிறார். ஆகவே உங்களுள் ஒவ்வொருவரும் தாம் பெற்றுக்கொண்ட அருள் கொடையை பயன்படுத்தி ஒருவருக்கொருவர் பணிபுரியுங்கள் என்கிற அழைப்பை நம்ம பார்த்துட்டே இருக்கிறோம். என் அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த அழைப்பை தான் ஆண்டவர் இன்றைக்கு உறுதி செய்ய நம்மிடத்தில் கேட்டுக்கொண்டே இருக்கிறார். ஒன்று பேரு பேதுரு நான்கு பத்து சொல்கிறது, நீ பெற்றுக்கொண்ட அருள் கொடையை பயன்படுத்தி நீங்கள் என்ன செய்யணும், ஒருவருக்கொருவர் பணிபுரியுங்கள். இதுதான் அந்த சாட்சியத்தினுடைய அடையாளம். ஒரு சகோதரி எனக்கு கோயம்புத்தூரில் அறிமுகமாக இருந்தவங்க, ஒரு வயது முதிர்ந்த நிலையில் அவங்க இருந்தாலும் அவர்கள் தன்னுடைய உடல் நல்ல பலவீன ப பலத்தோடு இருப்பதை உணர்ந்தார்கள். தன்னால் ஏதாவது செய்ய முடியும் என்பதை உணர்ந்தார்கள். அவர்கள் என்னிடத்திலே சொன்னார்கள், பக்கத்தில் இருக்கிற ஒரு முதியோர் இல்லத்திற்கு போய் நான் உதவி செய்யலாம் என்று நினைக்கிறேன், நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று என்னிடத்திலே கேட்டார்கள். நான் சொன்னேன், நல்ல விஷயம், உங்களுக்கு உடம்பு நல்லபடியாக ஒத்துழைத்தால் நீங்கள் தாராளமாக போயிட்டு வாங்கன்னு சொன்னேன். சொன்னாங்க, நான் நல்லா இருக்கிறேன், எனக்கு நல்ல ஹெல்த்தியாக இருக்கிறேன், அதனால் கடவுள் எனக்கு நல்ல ஆசீர்வாதம் கொடுத்துருக்கார், நான் போய் அதை முயற்சி செய்கிறேன் என்று சொன்னார்கள். இப்பொழுது பல மாதங்களை கடந்து விட்டது. அவர்கள் அந்த பணியை எடுத்து பக்கத்தில் இருக்கிற அந்த முதியோர் இல்லத்திற்கு சென்று அனாதை பிள்ளைகள் கைவிடப்பட்ட நிலையில் இருக்கிற அந்த மக்களை அவர்கள் பார்த்து அவர்களோடு இருந்து அவர்களுக்காக சில உதவிகளை செய்து இப்பொழுது அவர்கள் சொல்லுகிற ஒரு வார்த்தை, என்னால் அந்த இடத்தை விட்டு இப்பொழுது வெளியே வர முடியவில்லை, நான் அந்த மக்களோடு அந்த அந்த அங்கே இருக்கிற என் அன்பு பிள்ளைகளோடு நான் இணைந்து விட்டேன், கடவுள் எனக்கு இவ்வளவு நாள் இந்த உழைப்பதற்கு இந்த பாக்கியத்தை கொடுத்தார் என்று சொல்லி நன்றி செலுத்துகிறார்கள். இவ்வளவு நாள் நான் இதை அறியாமல் இருந்து விட்டேனே என்று வருந்துகிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு நல்ல உள்ளங்கள் இதெல்லாம் வந்து நாம் எதையாவது செய்ய வேண்டும் என்று நினைக்கிற போது நமக்கு கிடைக்கிற அருமையான தலங்கள். ஆகவே தான் ஆண்டவர் நாம் எந்த இனம், எப்படிப்பட்ட ஒரு வண்ணம் வர்ணத்தில் இருக்கிறோம், எப்படிப்பட்ட பொருளாதார பின்னணியில் இருக்கிறோம், எந்த ஜாதிய அடிப்படையில் இருக்கிறோம் என்பதையெல்லாம் பார்க்க போவதில்லை. கடவுள் நீங்கள் செய்யக்கூடிய அந்த சாட்சியத்திற்கான அடையாளங்களை அவர் உங்களிடத்தில் தேடிக்கொண்டே இருப்பார். கடவுள் எதற்காக எனக்கு நன்மைகளை கொடுக்கிறார், எதற்காக எனக்கு எல்லா சுகத்தை தருகிறார், இதோ அந்த மனுஷனை சுகப்படுத்தினார் தொழுநோயாளி, எதற்காக? அவன் எழுந்து சான்று பகர வேண்டும். அவனை பார்ப்பவர்கள் அந்த தெய்வத்தினுடைய ஆசீர்வாத கிருபையை உணர்ந்து கொள்ள வேண்டும். அதை எல்லோரும் உணர்ந்து கொண்டார்கள். ஆகவே தான் இயேசுவை பற்றிய செய்தி வேகமாய் பரவியது என்று நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கு நீங்கள் வாழுகிற உங்களுடைய குடும்பத்தில் இயேசுவை பற்றிய செய்தி பரவி இருக்கிறதா? உங்கள் வீடுகளுக்குள்ளே இருக்கிற பிள்ளைகளுக்கு கடவுள் உங்களுக்கு செய்த நன்மைத்தனங்களை அவர்கள் அறிந்து இயேசுவை அன்பு செய்கிற பிள்ளைகளாக இருக்கிறார்களா? ஒரு சில வீடுகளுக்கு போகிற பொழுது மனம் வலிக்கிற ஒரு விஷயம், அப்பா அம்மா நாங்கள் போயிட்டோம் அப்படின்றதுனால அவங்க வாங்கன்ட்டு நிற்பாங்க. அங்கே பிள்ளைகள் பார்த்திங்கன்னா எங்கேயா தூரத்தில் நிற்பாங்க. அந்த வீட்டுக்குள்ளேயே ஏண்டா வந்தீங்க அப்படிங்கிற மாதிரி நிற்பாங்க. அவங்க ஜெபிக்கிற போது நாங்கள் கண்களை மூடி அந்த வீட்டுக்காக ஜெபித்து கொண்டிருப்போம். ஆனால் அவர்கள் என்ன எங்கேயாவது வேடிக்கை பார்த்துட்டே நிற்பாங்க. அவர்களுக்கு அந்த ஜெபிக்கிற வல்லமை எல்லாம் இல்லாமல் இருக்கிற வேதனையை பார்க்கிறோம். அது இப்பொழுது எண்ணிக்கை அதில் கூடிக்கொண்டிருப்பதை பார்த்து தான் நாங்கள் வேதனைப்படுகிறோம். முன்னாடியெல்லாம் ஒன்று ரெண்டு இருக்கும், இப்போ அநே அதிகமான குடும்பத்தில் இந்த ஒரு கவலையை நாங்கள் பார்க்கிறோம். ஏனென்றால் அவர்கள் கடவுளை நம்பக்கூடிய நிலையிலிருந்து விலகி நிற்கிறார்கள். அந்த நம்பிக்கை வாழ்க்கை இல்லாமல் போனதற்கான காரணம் என்ன?
பெற்றோர்கள் தாங்கள் நம்பியதை பிள்ளைகளுக்கு கொடுக்க மறந்து போனார்கள். பொன்னை கொடுத்தோம், பொருளை கொடுத்தோம், ஆடையை கொடுத்தோம், உடையை கொடுத்தோம், நல்ல படிப்பை கொடுத்தோம், கை நிறைய பணத்தை கொடுத்தோம், எல்லாத்தையும் கொடுத்தோம், தேவையற்ற எல்லாத்தையும் கொடுத்தோம். ஆனால் கடவுள் மீது இருக்கிற அந்த நம்பிக்கையை அவர்கள் உள்ளே கொடுத்தோமா? கடவுள் உனக்கு இதை செய்தார் என்று சொல்லி கொடுத்தோமா? நமக்கு கடவுள் இதை செய்தார் என்று அவர்களுக்கு சான்று பகர்ந்தோமா? இதில் தான் நம்ம ஆண்டவருடைய பிள்ளைகள் எப்படிப்பட்ட நிலையில் இருக்க வேண்டும் என்பதை அடையாளப்படுத்துகிறார். ஆண்டவர் உங்கள் நம்மை விடுவிக்க அவர் கொடுத்த விலை என்னவென்று வேதம் சொல்லுகிறது. அவர் உயர் மதிப்புள்ள அந்த இரத்தத்தை நமக்கு விலையாக கொடுத்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. என் அன்பு தேவ பிள்ளைகளே, நாம் எல்லோருமே அந்த உயர் மதிப்புக்குரிய அந்த விலை மதிப்பில்லாத அந்த பரிசுத்த இரத்தத்தை விலையாக பெற்றதினாலே தான் நாம் சான்று பகர வேண்டும் என்கிற கட்டாயத்திற்குள் இருக்கிறோம் என்பதை நாம் இந்த இடத்திலே உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் சொல்லக்கூடிய அந்த யோவான் நற்செய்தியினுடைய ஆழமான வரிகளை நம்ம இந்த நேரத்திலே நம்முடைய உள்ளத்திலே வைக்க வேண்டும். ஒன்றாவது அதிகாரம் பன்னிரெண்டு பதிமூன்று சொல்லுகிறது, அவரிடம் நம்பிக்கை கொண்டு அவர் ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவருக்கும் அவர் கடவுளின் பிள்ளைகளாகும் உரிமையை அளித்தார். பாருங்களேன், அப்போது நிறைய பேர் கடவுளிடத்தில் பெற்றுக்கொள்ள முடியாத நிலையில் இருக்கிறாங்க. காரணம் என்னென்னா, அவரிடம் நம்பிக்கை கொண்டு அவரை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவருக்கும் அவர் கடவுளின் பிள்ளைகளாகும் உரிமையை அளித்தார். அவர்கள் இரத்தத்தினாலோ உடல் இச்சையினாலோ ஆண்மகன் விருப்பத்தினாலோ பிறந்தவர்கள் அல்ல, மாறாக கடவுளால் பிறந்தவர்கள். ஆகவே தான் நம்ம எல்லோருமே கடவுளால் பிறக்கிற பிள்ளைகளாக மாற முடியும் என்பதை யோவான் நற்செய்தியாளர் இன்றைக்கு அவருடைய நற்செய்தியிலே ஒன்றாவது அதிகாரத்திலேயே வெளிப்படுத்தி இருக்கிறார். ஆகவே நான் இப்படி மனிதனாய் பிறந்து விட்டேன், நான் பாவத்திலே பிறந்தேன் என்று புலம்புவதையெல்லாம் ஓரமாய் வைத்துவிட்டு நாம் கடவுளால் பிறந்த பிள்ளைகளாக மாற முடியும் என்பதை உணர்ந்து அதற்கான ஒரு வசனம் இங்கே இருக்கிறது. ஒன்று பதிமூன்றிலே சொல்லப்பட்டிருக்கிறது, அவர்கள் இரத்தத்தினாலோ உடல் இச்சையினாலோ ஆண்மகன் விருப்பத்தினாலோ பிறந்தவர்கள் அல்ல, மாறாக கடவுளால் பிறந்தவர்கள். எப்படி? அவரிடம் நம்பிக்கை கொண்டு அவரை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவருமே கடவுளுடைய பிள்ளைகள் ஆகும் உரிமையை கடவுள் கொடுத்திருக்கிறார். அப்படிப்பட்ட பிள்ளைகள் என்ன செய்கிறாங்க? அந்த உரிமையை பயன்படுத்துவார்கள். உரிமையை பிறருக்கு அவர்கள் பகிர்ந்தளிக்கிறார்கள். இப்படித்தான் அவர்கள் சான்று பகர்கிறார்கள். இதன் வழியாகவே தூய ஆவியாரும் அவர்கள் திருமுழுக்கிலே பெற்றுக்கொண்ட நீரும் அந்த நீரின் வழியாக அவர்கள் கடந்து செல்கிற இரத்த சாட்சியமும் ஆண்டவருக்கு சான்று பகர்கிற சாட்சிகளாக அவர்களை உயர்த்தி இருக்கிறது. என் அன்பு தேவ பிள்ளைகளே, இதோ உங்களுடைய கிறிஸ்தவ வாழ்க்கையை சற்று சிந்தித்து பார்த்து நாமும் அன்று திருக்காட்சியாளர்கள் எப்படி அந்த ஒளியை நோக்கி கடந்து சென்றார்களோ, இயேசு என்கிற அந்த புதிய அரசரை சந்திக்க வேண்டும் என்கிற ஆவலோடு சென்றார்களோ, அதே போல நாமும் இலக்கு நோக்கி பயணிப்போம். ஆண்டவர் இறங்கி வந்து உங்களுக்கு உதவி செய்வார். இந்த பரிசுத்த கிருபை உங்களுக்கு உதவி செய்கிற கிருபையாக உங்களோடு தங்கி செயல்பட உங்களுக்காக நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்கிறோம். ஒரு சிறிய ஜெபத்தை இப்பொழுது உங்களுக்காக ஏறெடுக்கிறோம். அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பரிசுத்த இரக்கமும் கிருபையும் எங்களை தாங்கி இருக்கிறதப்பா. இதோ இந்த நாளில் நாங்கள் வெறும் நம்பிக்கையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்கிற நினைப்பை விடுத்து கடவுளுக்கு உண்மையான அந்த நம்பிக்கை என்னிடத்தில் இருக்கிறதா, சான்று பகர்கிற நம்பிக்கை என்னிடத்தில் இருக்கிறதா, அந்த சாட்சிய வாழ்வினுடைய தாக்கம், அந்த அந்த ஒரு ஏக்கம் என்னிடத்தில் இருக்கிறதா என்பதை நாங்கள் உணர்ந்து செயல்பட எங்களுக்கு நீரே ஆற்றலும் பெலனும் கிருபையும் தந்து வழிநடத்தும். உம்முடைய பரிசுத்த கரங்களுக்குள்ளே எங்களையும் எங்கள் குடும்பத்தார் இன்னும் எங்களைப் போல போராடுகிற ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். செபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். அன்புக்குரியவர்களே, மீண்டுமாய் அடுத்த ஒரு இறை சிந்தனையோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களுக்காக தொடர்ந்து ஜெபிக்கிறோம். God bless you.